ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாஜகவிற்கு எதிராக thalapathy உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு. அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக கொண்டு வந்த வக்ஃப் சட்ட மசோதாவை எதிர்த்து தான் thalapathy இந்த ஒரு வழக்கை போட்டிருக்காரு. அண்ட் ரீசெண்டாக இந்த சட்ட மசோதாவை எதிர்த்து தான் தமிழகம் முழுக்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டம்லாம் நடந்துச்சு. ஸோ இப்போ அதோட அடுத்த கட்டமாக இந்த ஒரு வழக்கையும் போட்டிருக்காரு. அண்ட் I think தமிழக வெற்றி கழகம் சார்பாக போடுற முதல் வழக்கு இதுதான் நினைக்கிறேன். ஸோ thalapathy கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலில் முழுசாக இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்ஃபேக்ட் jananayagan shooting ஒரு பக்கம் பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்திருக்கு. ஸோ பரவாயில்ல, ஷூட்டிங் பிஸியாக போயிட்டு இருக்கும்போது இந்த அளவுக்கு பாலிடிக்ஸ்ல இன்வால்வ்டா இருக்காருன்னா ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் மும்முரமா எதிர்பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வந்திருக்கிற jananayagan ஷூட்டிங் ஸ்பாட் போட்டோல கிட்டத்தட்ட மெர்சல் லுக்குக்கே வந்துட்டாரு. ஷூட்டிங் ஆரம்பத்திலேயே ஓரளவுக்கு அந்த மெர்சல் லுக் இருந்துச்சு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அந்த லுக்லேயே வந்துட்டாருன்னு சொல்லலாம். அண்ட் மெர்சல் வெற்றிமாறன் லுக்கு thalapathyயோட one of the best look. அந்த லுக்லேயே முழு படம் ஒன்று பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே ஆசைப்பட்டிருக்கோம். அண்ட் மெர்சல் வெற்றிமாறன் போர்ஷன்ல கொஞ்சம் ஒல்லியா இருப்பாரு. ஸோ பிசிக் கொஞ்சம் பெருசா இருந்தா அந்த லுக்கு இன்னும் பயங்கரமா இருக்கும்னு தோணுச்சு. இப்போ கிட்டத்தட்ட jananayaganல அது எல்லாமே ஒன்னா வந்திருக்கு. ஸோ படத்துல இந்த ஒரு லுக் எப்படி ஒர்க் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிஷியனாகவும் மேட்ச் ஆகுது. மேபி படத்துலையும் பொலிட்டிஷியன் கேரக்டர்ன்றதால ரெண்டுத்துக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.